உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Kanchipuram மாவட்ட மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகனிடம் நலத்திட்ட உதவிகள் பெற்ற பயனாளிகள் முதலமைச்சருக்கு நிறைந்தது மனம் என்ற திட்டத்தின் கீழ் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் இளையனார் வேலூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் நூற்று பதினான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் வழங்கினார். அதன் பின்னர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு பள்ளி மாணவ மாணவியர்களின் கற்றல் திறனை கேட்டறிந்து மகிழ்ச்சி அடைந்தார். இதனைத் தொடர்ந்து அரசு நியாய விலைக் கடையையும் ஆய்வு மேற்கொண்டு கடை ஊழியரிடம் உணவுப் பொருட்களின் தரம் குறித்து கேட்டறிந்தார். இந்த முகாமினில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், ஷார் ஆட்சியர் ஆஷிக் அலி, இளையனார் வேலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கமலக்கண்ணன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜெயசுந்தரி, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முகாம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் போன வாரமே வந்து இங்கே வந்து கேம்ப் பண்ணி தேவையான பெட்டிஷன்ஸ் எல்லாம் வந்து வாங்கினோம். வாங்கிட்டு நீண்ட கால கோரிக்கைகள்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. அதில் உடனடியாக தீர்க்க.
அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பிஎச்ஆர் பெரியசாமி பரமசிவம்.